அடிவயிறு சதை, அதாவது தொப்பையை குறைக்கிறதுக்கு இன்னைக்கு ஒரு மிக சிறந்த ஒரு வீட்டு வைத்தியம் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு வந்துட்டு அடிவயிறு சதை, அதாவது தொப்பை வந்து இருக்கு. அதை குறைக்கிறதுக்கு பல முயற்சிகள் எடுப்பாங்க, நிறைய டிப்ஸ்லாம் தேடுவாங்க. இன்னைக்கு வந்து அதை வந்து முழுமையாக போக்குறதுக்கான ஒரு டிப்ஸ் தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த தொப்பை வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா நம்ம உணவு பழக்க வழக்கங்கள். அதாவது நம்ம வந்து கரெக்டான டைம்ல சாப்பிட்றது இல்லை, ஒரே டைம்ல நிறைய சாப்பிட்றது, சாப்பிட்றதுக்கு நடுவில் நிறைய தண்ணி குடிக்கிறது, இந்த மாதிரி பல காரணங்களை சொல்லலாம். இன்னைக்கு வந்து நம்ம தொப்பையை குறைக்கிறதுக்கு ஒரு பானம் ரெடி பண்ண போறோம். அது வந்து இங்கிலீஷ்ல வந்து டீடாக்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த பானத்தை நீங்க வாரம் ஒரு முறை குடிச்சிட்டு வரும்பொழுது உடல்ல இருக்கிற கொழுப்புகள், தேவையற்ற கழிவுகள், ரத்தத்தை சுத்தம் பண்றது, இந்த மாதிரி பல வேலைகளை இந்த பானம் செய்யும். இதுக்கு முதல்ல தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாம். வெள்ளரிக்காய், எலுமிச்சை பழம், நெல்லிக்காய், ஆரஞ்சு பழம், கொஞ்சமாக புதினா இலைகள், ஒரு அஞ்சு சீரகம், வெந்தயம் நான் எடுத்து வச்சிருக்கேன். இது எப்படி தயார் பண்ணலான்னு இப்போ பார்க்கலாம். முதல்ல ஒரு அரை வெள்ளரிக்காய் எடுத்துக்கலாம். இதை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இப்போ நெல்லிக்காயை கட் பண்ணிக்கலாம். அரை நெல்லிக்காய் சேர்த்துக்கலாம். நான் சின்ன ஆரஞ்சு பழம் இருக்கிறதுனால ஒரு அஞ்சு சொலை சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெரிய சொலையாக இருந்ததுன்னா ஒரு மூணு சேர்த்துக்கலாம். இதை லைட்டாக கீறி விட்டுக்கலாம். இது கூட இப்போ அரை எலுமிச்சை பழம் சேர்த்துக்கலாம். எலுமிச்சை பழத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக புதினா இலைகளை கட் பண்ணிக்கலாம். நம்ம இங்கே அரை வெள்ளரிக்காய் நறுக்கி வச்சுருக்கோம். அரை ஆம்லா, அதாவது நெல்லிக்காய் நறுக்கி வச்சுருக்கோம். அஞ்சு ஆரஞ்சு சொலை எடுத்திருக்கேன். கொஞ்சமாக புதினா இலைகள் கூட அரை எலுமிச்சை பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் இந்த பாட்டிலில் போட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக இஞ்சி துண்டை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அஞ்சு சீரகம், அஞ்சு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதில் ஃபுல்லாக தண்ணி நிரப்பிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துருக்கிற எலுமிச்சை பழம், ஆரஞ்சு, வெள்ளரிக்காய், புதினாய், கொஞ்சம் இஞ்சி துண்டு, சீரகமும் வெந்தயமும் இருக்குது. இதில் உங்களுக்கு என்னென்ன பொருள் கிடைக்குதோ ஒரு அஞ்சு பொருட்கள் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதாவது குறிப்பாக வந்து இதில் வந்து சீரகமும் வெந்தயமும் சேர்த்துக்கோங்க. அது கூட உங்களுக்கு என்னென்ன பொருள் இருக்கோ ஒரு மூணுலேருந்து நாலு பொருட்கள் நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியை நீங்கள் இப்போ இன்னைக்கு ராத்திரி எட்டு மணிக்கு தயார் பண்ணிங்கன்னா மறுநாள் காலையில் எட்டு மணிக்குள்ளே இந்த தண்ணியை நீங்கள் குடிக்கணும். அதாவது ஒரு நாள் வச்சிருந்து மறுநாள் காலையில் குடிக்கணும். இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னா அந்த தண்ணியை குடிக்கக்கூடாது. இது வந்து குறிப்பாக வந்து ஞாயிற்றுக்கிழமைகள், அதாவது சண்டே உங்களுக்கு விடுமுறை நாள் என்னைக்கு இருக்கோ அன்னைக்கு காலையில் நீங்கள் இந்த முன்னாடி நாள் ராத்திரி இதை தயார் பண்ணி வச்சுட்டு மறுநாள் காலையில் இந்த டீடாக்ஸ் வாட்டர், அதாவது உடலில் இருக்கிற எல்லா கழிவுகளையும் வெளியேற்றுற சக்தி இந்த தண்ணிக்கு இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம போட்டிருக்க எல்லா பொருளுமே இந்த தண்ணியில் இறங்கிரும். இதை வடிகட்டி நம்ம குடிக்க போகிறோம். இந்த தண்ணியை குடிக்கும் பொழுது உடலில் இருக்கிற கெட்ட கொழுப்புகள், கெட்ட நீர், அது மட்டும் இல்லாமல் ரத்தத்தை சுத்தப்படுத்தி உடலில் இருக்க கழிவுகள் எல்லாம் வெளியேற்றும். இந்த தண்ணியை நம்ம மறுநாள் காலையில் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இதை வந்து ஃபில்டர் பண்ணி நம்ம குடிக்க போகிறோம். இதை இரவு வச்சு காலையில் எடுத்தாச்சு. இதில் இருக்கிற வெள்ளரிக்காய், புதினா, இதில் போட்டிருக்க எல்லா பொருட்களோட சத்துமே இந்த தண்ணியில் இறங்கியிருக்கும். இதை நம்ம வடிகட்டி குடிக்க போகிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதில் சேர்த்திருக்க வெள்ளரிக்காய், புதினா, எலுமிச்சைப்பழம், ஆரஞ்சு, கொஞ்சமாக சீரகம், வெந்தயம், இது எல்லாமே உடலுக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியையும் புத்துணர்ச்சியும் தரக்கூடியது. இதை இப்போ நம்ம வடிகட்டி ஒரு கிளாஸில் ஊற்றிக்கலாம். இந்த தண்ணியில நிறைய மினரல்ஸ், விட்டமின்ஸ் எல்லாமே கலந்துருக்கு. இதை நீங்க குறிப்பா ஞாயிற்றுக்கிழமை, அதாவது உங்களுக்கு விடுமுறை நாட்கள்ல காலையில வெறும் வயிற்றுல இந்த ஒரு லிட்டர் தண்ணியும் ஒருத்தவங்க குடிக்கணும். இதை குடிச்சிட்டு நீங்க ரெண்டு மணி நேரத்துக்கு எதுவுமே சாப்பிடக்கூடாது. ஏன்னா உடல்ல சுத்திகரிப்பு, அதாவது கிளீனிங் ப்ராசஸ் நடக்கும். உடல்ல இருக்கிற அந்த குப்பையை அகற்றுறது, தேவையற்ற கொழுப்புகள், அதிகப்படியான தேவையற்ற நீர் உடம்புல சுரந்திருக்கும், இதெல்லாம் வெளியேற்றுறதுக்கு இந்த நீர் ரொம்ப உபயோகமா இருக்கு. குறிப்பா அடிவயிறு பகுதி, அதாவது தொப்பை பகுதியில் இருக்கிற கொழுப்புகளை கரைச்சி வெளியேற்றுற தன்மை இந்த தண்ணிக்கு இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா இதோட சுவை பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து கலந்துருக்கும். அதாவது நம்ம இதுல நெல்லிக்காய் சேர்த்திருக்கோம், புதினா சேர்த்திருக்கோம், லெமன் சேர்த்திருக்கோம், இது எல்லாமே கலந்துருக்கும் இந்த தண்ணி. இதை நீங்க வாரத்துக்கு ஒரு முறை குடிச்சிட்டு வரும்பொழுது தொப்பையை குறைக்கிறதுக்கும் உடல் எடையை குறைக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். அது மட்டும் இல்லாம உடல்ல இருக்கிற ரத்தத்தையும் தேவையற்ற அழுகுகளையும் வெளியேற்றுறதுனால உடல் வந்து நல்லா ஆரோக்கியமா இருக்கும். குறிப்பா நிறைய பேருக்கு சர்ம பிரச்சனைகள், அதாவது பிம்பிள்ஸ் போன்ற பிரச்சனைகளா இருக்கலாம், வேற ஏதாவது சர்ம பிரச்சனைகள் இருந்தாலும் அது வந்துட்டு சீக்கிரமாவே சரியாயிடும். ஏன்னா ரத்தத்துல இருக்கிற அழுக்குகள்லாம் நீக்கிறதுனால சர்மம் வந்துட்டு ரொம்ப அழகா இருக்கும். கூடவே நீங்க வந்துட்டு உடல் எடையையும் தொப்பையும் குறைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு உடற்பயிற்சி செஞ்சுட்டு வரலாம். குறிப்பா பாத்தீங்கன்னா சூரிய நமஸ்காரமும் தோப்புக்கரணமும் நீங்க தினமும் செஞ்சுட்டு வரும்பொழுது தொப்பையை குறைக்கிறதுக்கும் உடலை வந்து ஃபிட்டா வச்சுக்கிறதுக்கும் ரொம்ப உதவியா இருக்கும். உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம வந்து டெய்லி காலையில என்னென்ன குடிக்கணும்னு சொல்லியிருக்கோம். இந்த வீடியோவை பாருங்க, இதோட டிஸ்கிரிப்ஷன்ல அந்த லிங்க் இருக்கும், அதையும் நீங்க ட்ரை பண்ணிட்டு வாங்க. நிச்சயமா உடல் எடையை குறைக்கலாம். ஆரோக்கியமான முறையில ரொம்ப ஃபாஸ்டா வெயிட் லாஸ் பண்ணக்கூடிய இந்த வீட்டு வைத்தியத்தை நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, நிச்சயமா உங்களுக்கு பயனளிக்கும். இந்த ஒரு லிட்டர் தண்ணியும் ஒருத்தவங்க காலையில வெறும் வயிற்றுல குடிக்கணும்.